Hello guys, welcome to Aswin's Info. நம்ம அவதார் வீட்டில் பார்க்க முடியாமல் சீரீஸில் கடைசி பார்ட்டில் இருக்கோம். ஸோ நான் சொன்ன மாதிரி projector, Blu-ray player, PlayStation 4 எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட சிடி மட்டும்தான் இல்லாமல் இருந்துச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி ஒரு அவதார் ப்ளூரே வாங்கியாச்சு. இப்போ நம்ம இதை போட்டு பார்க்க போகிறோம், எப்படி இந்த படம் வரப்போகுதுன்னு, 3Dயில் உண்மையாலுமே பார்க்க முடியுமா அப்படின்னு. ஸோ போட்டால் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ மேலே சிடி ரீட் ஆகுது கைஸ். வந்துருச்சு, அவதார் அப்படின்னு போட்டு வந்திருக்கு. இதை நான் வந்து கண்ட்ரோலர் மூலியமாக ப்ளே கொடுக்க போகிறேன். இதோ லோட் ஆகுது கைஸ். கைஸ் இங்கே பாருங்கள், 3Dக்கு செட் ஆயிடுச்சு. 3D கண்ணாடி போட சொல்லுது, அலை அலையாக தெரியுது. நம்ம இப்போ கண்ணாடி போடுவோம். இங்கே பாருங்க, நான் சொன்ன கண்ணாடி நான் ஒன்றும் காணோம். கைஸ் படம் ஓட ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இதை ஆன் பண்ணுவோம். ஆன் ஆயிடுச்சு. இதுக்கு நான் போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஃபோனில் அலை அலையாக தெரியுது, ஆனால் கேமராவில் நல்லா இருக்கு. உங்களுக்கு இது எப்படி தெரியும்னு தெரியல. இந்த மெனுவெல்லாம் இருக்குல்ல, அது அப்படியே வெளியே தான் கைஸ் தெரியுது. இங்கே பாருங்க, இதில் மெனு கொஞ்சம் நீட்டாக தெரியும். மெனு தெரியுதுங்களா? ஆனால் நேரில் அந்த மெனு கொஞ்சம் பிளர்ராக இருக்குங்களா? அந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் உங்களுக்கு சுவிட்ச் ஆகுது. ஆனால் இதில் பாருங்க, கரெக்டாக லெஃப்ட்டு ரைட்டு. இதில் கொஞ்சம் இதுலேயே உங்களுக்கு டெப்த்து மாறி மாறி தெரியும். ஸோ நல்லாவே 3D effect வருது. படம் ஃபுல்லாக பார்த்துட்டு அப்பப்போ ஏதாவது சீன்ஸ் இருந்தால் சொல்கிறேன் கைஸ். இப்போ ப்ளே கொடுப்போம். இங்கே பாருங்கள், ப்ளே 3D 2Dன்னு இருக்கு. 3D கொடுக்குறோம். ஓகே கைஸ், படம் லோட் ஆயிடுச்சு. நம்ம படம் பார்த்துட்டு சொல்லலாம். அடுத்த பார்ட்டில் படத்தோட குவாலிட்டி 3D எல்லாம் எப்படி நல்லாவே வந்துச்சா அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு நல்லா ஃபுல் ஸ்க்ரீனில் வருது கைஸ். இது ஒரு 92 இன்ச்சஸ் ஸ்க்ரீனு, ஒரு ஃபுல் ஸ்க்ரீனில் வருது. அவதார் வந்துட்டாங்க. உங்களுக்கு இது அலையலையாக தெரியும். எனக்கு இப்போ இந்த கண்ணாடி போட்டதுனால நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. இந்த கண்ணாடி போட்டு காட்டுறேங்க பாருங்கள், நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. ஆனால் கண்ணாடி போடலிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு மாதிரி தெரியுதுல்ல, எனக்கு அது கரெக்டாக தெரியுது கைஸ். ஓகே, ரிவ்யூ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.